Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ருத்ரனை சொல்லாததேன், தூக்க மரணங்களும் துரிய சமாதியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர் என்று திரிமூர்த்திகளை சொல்வதே வழக்கம். முத்தொழிலை சொல்வதென்றால் அதுதான் பொருத்தமும். அப்படி இருக்க இங்கே ருத்ரனை விட்டுவிட்டு இந்திரனை ஏன் சொன்னார்? இங்கே ஆச்சாரியாளுடைய உத்தேசம் திரிமூர்த்திகளுக்கு மேலே அம்பாள் என்று காட்டுவதில் இல்லை. அதைத்தான் ஆரம்ப ஸ்லோகம், அடுத்த ஸ்லோகம் இரண்டிலுமே சொல்லியாச்சே. மகா பெரிய தேவாதிகளாலும் திருவடி தொழப் பெறுபவள் அம்பாள் என்று பொதுப்படையாக சொல்வதுதான் இங்கே உத்தேசம். அதனால் சர்வலோக ராஜாவாக பரிபாலிக்கும் விஷ்ணு, தேவலோக ராஜாவான இந்திரன். அந்த தேவர்களெல்லாம் ஒரு கஷ்டம் என்றால் யாரிடம் முதலில் போய் நிற்பார்களோ அந்த பிரம்மா ஆகிய மூன்று முக்கியமான தேவர்களை சொல்லி இருக்கிறார். இந்திரன் தேவராஜா என்பதோடு அஷ்டதிக் பாலர்களிலும் ஒருத்தன், கிழக்கு திக்கை பரிபாலிக்கிறவன். திக்பாலகனான அவன் இருக்கிறான் என்றால் லோக பரிபாலனம் நடக்கிறது. இது ஸ்திதி காலம் என்று உறுதியாகிறது. இது ஸ்திதி நீராஜனம். அதனால் சம்ஹார ருத்ரனை சொல்லவில்லை என்று ஒரு காரணம் சொன்னேன். இன்னொரு காரணமும் உண்டு. அது தத்துவார்த்தமானது. என்னவென்றால் சத்வ, ரஜஸ், தமஸ் இந்த மூன்றும் கடந்த நிர்குணம் என்று நாலு இருப்பதில் சிருஷ்டி ரஜஸ் பிரம்மா, ஸ்திதி சத்வம் விஷ்ணு, சம்ஹாரம் தமஸ் ருத்ரன், துரியம் நிர்குணம் பிரம்மம் என்று ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு குணத்துக்கும் ஒவ்வொரு மூர்த்தி என்று இருக்கிறது. நாலாவதாக சொன்ன துரியம் என்பது காரியமில்லாத நிலை. அங்கே நிர்குணம் என்பது அந்த வார்த்தையையே காட்டுகிறார் போல குணமில்லாதது. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களே ஜீவன் விஷயத்திலே ஜாக்ரத் விழிப்பு, ஸ்வப்ன கனவு, சுசூப்தி நித்திரைகளாக இருக்கின்றன. ஜீவன் தன் ஒரே மனசை வைத்துக்கொண்டு பல பேரை, ஊரை, காரியங்களை கல்பித்து கணா காண்கின்ற ஸ்வப்னாவஸ்தைதான் சிருஷ்டி. அவன் விழிப்பு நிலையில் ஜாக்கிரத அவஸ்தை என்பதில் லோக விவகாரங்களை நடத்துவது ஸ்திதி.
எல்லாம் அடங்கி போய் தூங்குகிற சுசூப்தி சம்ஹாரம். அப்படி இவன் தூங்கும்போதும் தூங்காமல் உள்ளுக்குள்ளே எதிலும் பட்டுக்கொள்ளாமல் பரமசாந்தமாக ஒரு உயிர் மூலம் இருக்கிறதே, அதுதான் துரியம். துரியம் என்றால் நாலாவது என்று அர்த்தம். மற்ற மூன்று நிலைகளுக்கு மேலே உள்ளே அடியிலே எல்லாம் இருக்கிற, ஆனாலும் பரம அசடுகளான நமக்கு அடியோடு தெரியாத நாலாவது நிலை சதுர்த்தம் என்றே அதை நமக்கு புரிகிற பாஷையில் மாண்டூக்கிய உபனிஷத் சொல்கிறது. ஜாக்ரத், ஸ்வப்ன, சுசூப்தி என்பவை ஒரு ஜீவன் சமாச்சாரம். பிண்டத்தில் மைக்ரோகோசம் என்ற இத்துணூண்டு தனி மனுஷ்ய லோகத்தில் இந்த மூன்று சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரங்கள் அண்டம் என்ற மேக்ரோகோசம் ஆகிய மகா பெரிய லோகத்தை நடத்தும் ஈஸ்வரனின் சமாச்சாரம். துரியம் மட்டும் இரண்டுக்கும் பொது, இரண்டுக்கும் ஒரே துரியந்தான். சகுண பிரம்மமான ஈஸ்வரனுக்குள்ளே ஆதார சத்தியமான எந்த துரியம் ஒரு குணமும் காரியமும் இல்லாமல் நிர்குண பிரம்மம் என்று இருக்கிறதோ சாக்ஷாத் அதுவேதான் ஒரு ஜீவனுக்குள்ளே மூன்று அவஸ்தைகளுக்கும் ஆதாரமான ஆத்மா என்று இருப்பது. இந்த மெட்டபிசிக்ஸ் எல்லாம் எதற்கு சொல்லி கஷ்டப்படுத்துகிறேன் என்றால், சம்ஹாரம் என்பதுதான் வெளிப்பார்வைக்கு அப்படி தோன்றாவிட்டாலும் துரியமான பிரம்ம நிலைக்கு கிட்ட இருப்பது என்று காட்டத்தான். ஒரு ஜீவன் துரியமான சமாதி நிலையில் எப்படி மனசடங்கி சாந்தமாய் இருக்கிறானோ அந்த மாதிரி ஜாக்கிரத்திலோ ஸ்வப்னாவஸ்தையிலோ இல்லை, சுசூப்தியிலே தான் இருக்கிறான். சாந்தமாய் இருக்கிறோம் என்ற ஞானத்தோடு அந்த சாந்தத்தை அவன் ஒரு சத்திய அனுபவமாக சமாதியில்தான் பெறுகிறானே தவிர சுசூப்தியின் சாந்தத்தில் இந்த ஞானமும் அனுபவானந்தமும் இல்லை. ஆகவே இந்த இரண்டும் ரொம்ப வித்தியாசமான ஸ்திதிகள் என்பது வாஸ்தவந்தான். ஆனாலும் கூட ஒரே பரபர ஒரே அடியாக மனசின் பிடுங்கள் என்றிருக்கிற ஜாக்ரத் சொப்பனங்களோடு கம்பேர் பண்ணும்போது சுசோப்தி தான் துரியானுபவத்திற்கு கிட்டே இருப்பது. இதையே பிரபஞ்ச ரீதியில் விஸ்தாரம் பண்ணி பார்க்கும்போது சம்ஹாரம் என்ற பேரில் ஜீவர்களுக்கு தற்காலிக சாந்தி கொடுக்கும் ருத்ரன் தான் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா, ஸ்திதி கர்த்தாவான விஷ்ணு ஆகியவர்களை விட சாஸ்வத சாந்தி கொடுக்கும் பரபிரம்மத்திற்கே கிட்டே இருப்பவன். அந்த பரபிரம்மத்தையே தான் சிவம் என்று சைவ சாக்த சாஸ்திரங்களில் சொல்லி இருப்பது. ஆனபடியால் தான் ருத்ரனையே சிவன் சிவன் என்று பொதுவில் வித்தியாசம் பார்க்காமல் சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது.
ருத்ரன் சம்ஹாரமூர்த்தி, ஈஸ்வரன் திரோதானம் என்ற மாயா காரியத்திற்கு மூர்த்தி, சதாசிவன் அல்லது சிவன் அனுகிரக மூர்த்தி, அதாவது மோக்ஷானுகிரக மூர்த்தி, அதற்கு மேலே கிருத்தியம் எதுவுமில்லாத பிரம்மஸ்வரூபமான சிவம் என்றெல்லாம் விஷயஞர்கள் பாகுபாடு பண்ணினாலும் லோக வழக்கிலே ருத்ரன், ஈஸ்வரன், சிவன், சிவம் எல்லாம் ஒன்று என்றுதான் எண்ணம் இருக்கிறது. ஆனால் பிரம்மா, விஷ்ணு என்றால் அவர்களை அந்தந்த மூர்த்தியாக மட்டுமே நினைக்கிறோம். வேற எந்த மூர்த்தியோடும் ஒன்றாக நினைப்பதில்லை. சுவாமிக்கு சொன்னதேதான் அம்பாளுக்கும். பரபிரம்மத்தின் பூர்ண சக்தியாக இருக்கப்பட்ட பராசக்தியை நம்முடைய ஸ்தோத்திர தேவதையான காமேஸ்வரி அந்த முழு முதல் சக்திதான். அவளை ருத்ர பத்னியான பார்வதியாகத்தான் வித்தியாசமில்லாமல் நினைக்கிற வழக்கம் இருக்கிறது. சரஸ்வதியாகவோ லக்ஷ்மியாகவோ நினைக்கிறதில்லை. சௌந்தரிய லகரியிலேயே பராசக்தியை ஹிமகிரி சுதே துகினகிரி தனையே என்பது போல பார்வதியின் அநேகம் பெயர்களில்தான் கூப்பிட்டிருக்கிறதே தவிர சரஸ்வதியே லக்ஷ்மியே என்று கூப்பிடவில்லை. விஷயம் என்னவென்றால் ருத்ரனுக்கே சிவ சாமியம், சிவனோடு சமநிலை, பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இல்லை. இங்கே அம்பாளின் பாதத்தில் நீராஜனமாக கிரீடம் படிய நமஸ்காரம் செய்யும் தேவதைகளை சொல்ல ஆச்சாரியால் நினைத்திருக்கிறார். அப்போது அவளுடைய பதியான சிவனை அப்படி சொல்வது முறையில்லை, லோகத்தின் ஒழுங்குமுறைக்கு அது சரியில்லை என்று நினைத்திருக்கிறார். உத்தரபாகத்தில் முழுக்க காவிய ரசங்களையே கொடுத்து ஸ்லோகங்கள் பண்ணும்போது வேண்டுமானால் பிரணய கழகத்தில் ஊடலில் பரமசிவனே பராசக்தியின் காலில் விழுவதாக சொல்லலாமே தவிர இந்த பூர்வ பாகத்தில் தத்துவத்திற்கும் தந்திரத்திற்கும் பிரதானியம் கொடுத்து பண்ணிக்கொண்டு போகும்போது அப்படி சொல்ல வேண்டாம் என்று நினைத்திருப்பார் போலிருக்கிறது. முதல் ஸ்லோகத்திலேயே தான் அவள் பெருமையையும் அவர் சிறுமையையும் பளிச்சென்று சொல்லியாயிற்றே. அவளுடன் சேர்ந்தால்தான் அவர் அசையவே முடியும் என்று. அடுத்த ஸ்லோகத்திலும் அவளுடைய ஒரு பாத ரேணுவை கொண்டுதான் அவர் சம்ஹார கிருத்தியமே பண்ணுவது என்று சொல்லியாயிற்றே. இன்னமும் சும்மா சும்மா அவரை அவளுக்கு கீழ் லெவலில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் என்றுதான் இங்கே சிவனை சேர்க்காமல் சிவ சாமியமாக நினைக்கப்படும் ருத்ரனையும் சேர்க்காமல் முகுந்தனும் பிரம்மாவும் இந்திரனும் நமஸ்கரிப்பதாக சொல்லிவிட்டிருக்கிறார். மேலே பார்த்தால் நான் சொன்னதற்கு வித்தியாசமாக ஒரு ஸ்லோகத்தில் சிவனந்தான் அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கிறார் என்று ஸ்பஷ்டமாக சொல்வதாக தோன்றும். உன் பாதத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டால் போதும், அதுவே திரிமூர்த்திகளுக்கும் பண்ணினதாகி விடுகிறது. எப்படியென்றால் உன் பாதத்தில் அவர்கள் தங்கள் சிரசை வைத்து அதற்கு மேல் தங்கள் கைகளை ஆஞ்ஞலியில் கூப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் உன் காலில் பண்ணும் அர்ச்சனையே அவர்களுடைய சிரசுக்கும் பண்ணியதாக ஆகிவிடுகிறது என்று அங்கே வருகிறது. அப்படியானால் சிவனுந்தானே அம்பாளுடைய நமஸ்காரக்காரர்களில் ஒருத்தராவதாக தெரிகிறது. ஆனால் ஸ்லோக வாசகத்தை கவனமாக பார்த்தால் அங்கே ருத்ரனுக்கும் சிவனுக்கும் சாமியம் சொல்ல கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் திரிமூர்த்திகளில் ஒருத்தர் மட்டுமேயான சம்ஹார மூர்த்தியைத்தான் சொல்லி இருக்கிறதென்று தெரியும். அம்பாள் பாதத்தில் நமஸ்கரிக்கும் திரிமூர்த்திகளை அவளுடைய சத்வ ரஜோ தமோ குணங்கள் மூன்றில் ஒவ்வொன்றில் தோன்றியவர்களாக மட்டுமே கிளியராக சொல்லி இருக்கிறது. திரயாணம் தேவானாம் திரிகுண ஜனிதானாம் தவ சிவே. அம்பாளுடைய குணங்களில் தமசில் ஜனித்த ருத்ரனை பற்றித்தான் இங்கே பேச்சு. அவளுடைய குணத்தில் பிறந்தவர் என்றால் அவளுக்கே பிறந்த குழந்தை மாதிரிதானே. அந்த குழந்தை அம்மாவை நமஸ்காரம் பண்ணுவதும் நியாயந்தானே. பதிஸ்தானம் பெற்ற பரமசிவன் நமஸ்கரிப்பதாக இல்லை என்பதற்கே சொன்னேன். திரிகுணங்களில் தோன்றிய மூவரான திரிமூர்த்திகளின் பூஜையும் அம்பாள் பூஜையிலேயே அடக்கம் என்ற ஐடியாவை சொல்ல நினைத்ததால் அங்கே சிவனோடேயே சமமாக நினைக்கப்படும் ருத்ரனை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. பொதுவாக மகா பெரிய தேவர்களும் அம்பாளை பூஜிக்கிறார்கள் என்ற ஐடியாவை டெவலப் பண்ணும் போதோ அப்படி நிர்பந்தம் இல்லாததால் சிவன், ஈஸ்வரன், ருத்ரன் என்று எந்த பெயரையும் போடாமல் முகுந்த, பிரம்ம, இந்திர என்று போட்டுவிட்டார். இங்கே இருப்பவர்கள் மகா பிரளயத்தில் இல்லாமல் போய்விடுகிறார்கள். அப்போதும் இருக்கிற ஒரே ஒருவர் இங்கே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய விழா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.